மேடையை அலங்கரிக்கும் அனைவருக்கும், வந்திருக்கும் உங்களுக்கும் என் தமிழ் வணக்கம். இந்த தங்கத் தமிழ் வணக்கம். குடும்பம் கவிதை, அம்மா தலைப்பு. அதிகாலை விலகாத சாளரத்திரை, கூட்டி குவிக்கும் வேப்பிலைச் சருகு, வெள்ளை நிற வாசல் கோலம், உன்னை தேடும் கீரை பாட்டி, தவறாமல் பூக்கும் ராமர் மல்லி, கையை சுடும் தேநீர் கோப்பை, பூஜையறை பரவும் கற்பூர வாசம், நெற்றியை தழுவும் விபூதி பட்டை, தினமும் உண்ணும் பொன்னி அரிசி, வீடே மணக்கும் தாளிப்பு வாசம், அம்மியில் அரைத்த புதினா துவையல், அடிக்கடி ஒலிக்கும் பழைய பாட்டு, அடிக்கடி ஒலிக்கும் பழைய பாட்டு, அதற்கு போட்ட கைவிரல் தாளம், எப்போதாவது அலறும் உன் அலைபேசி, சரிந்திட அமரும் நிலவறை நாற்காலி, தனிமையில் போடும் உள்பக்கத்தால், வெறுமை வெறுமை நிரம்பிய பலகார கிண்ணம், காற்றில் ஆடும் காய்ந்த துணிகள், காய்ந்து கிடக்கும் துளசி செடி, மொட்டை மாடி காக்கை கூட்டம், அவ்வப்போது பார்க்கும் மதில் பூனை, எனக்கு பிடித்த இரவு உணவு, இரவை ஒதுக்கும் வீட்டுக்கதவு, மூலையில் நிற்கும் உந்தன் படுக்கை, இவையெல்லாம் உன்னையே நினைவூட்டுகிறது, இவையெல்லாம் உன்னையே நினைவூட்டுகிறது. கோபுரங்கள் சாய்வதில்லை, யார் சொன்னது? சாய்ந்து விட்டது என் கோபுரம் அம்மா. வாழ்க தமிழ். வாய்ப்புக்கு நன்றி.
மிக சிறப்பாக கவிதை குடும்பம் எனும் தலைப்பில் வாசித்த கவிஞர் சே தங்க தமிழ் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக கவிஞர் கா குமாரசாமி ஐயா, திருப்பூர் ஐயா அவர்களை குடும்பம் எனும் கவிதை வாசிக்க வருக வருக என வரவேற்கிறேன்.